Hello friends, welcome to Shivs Edu Life. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய UPSC coaching institutes and UPSC academies, TNPSC coaching institutes பற்றி நம்ம நிறைய வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன வந்துட்டு இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம சேனலில் அகாடமிஸ் பற்றி பண்ணலை. அதாவது லைவாக போய் அந்த அகாடமிஸ் வந்து வீடியோ எடுக்கலை, அது ஒன்று தான் நம்ம வந்து பண்ணல. மற்றபடி அகாடமிஸ் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வரிசையில் நம்ம ஏன் வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அண்ட் சமச்சீர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வகையில் டிஎன்பிஎஸ்சி சமச்சீர் ஹிஸ்ட்ரி சிலபஸை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆரம்பித்தது தான் இந்த ஹிஸ்ட்ரி சீரீஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி யூனிட் 1 what is history வந்து முடிச்சிட்டோம். ஸோ அது ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி வந்து படிக்கிறதுக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நான் நடத்தக்கூடிய அந்த டீச்சிங் மெத்தட் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரி சீரீஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இதை கண்டினியூஸாக ரெகுலராக கொண்டு போகிறதுக்கும் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அண்டு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Unit 2 human evolution. இதுக்கு முன்னாடி சாப்டர் மாதிரி இந்த சாப்டரும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஹியூமன்ஸை பற்றி ஜென்ரிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ human evolution அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? evolution அப்படின்னா கிராஜுவல் சேஞ்ச் ஆர் டெவலப்மெண்ட். அப்போ அதாவது ஏர்லி மேன் பீரியட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 எப்படி இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் மேனாக வந்து அந்த இடத்துக்கு வந்து எப்படி மனிதன் வந்து மாறி எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்தான் அப்படிங்கிறது தான் இந்த human எவல்யூஷன்ற சாப்டர்ல நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டேஜையும் என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து அவன் ஃபேஸ் பண்ணி வந்தான் அப்படிங்கிறது தான் இந்த chapter. Learning objectives: to know the origins of humans. Originate, அதாவது எங்கிருந்து human வந்து ஆரிஜினேட் ஆகி வந்தான். And to know the different stages of human evolution from nomadic hunting gathering to a settled life. இந்த செட்டில்டு லைஃப்க்கு வர்றதுக்கு எந்த மாதிரியான ஸ்டேஜஸ் எல்லாம் கடந்து வந்தான், அந்த ஸ்டேஜஸ்ல என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவன் ஃபேஸ் பண்ணி இந்த செட்டில்டு லைஃப்க்கு அவன் வந்து வந்தான். To know about the stone implements of the prehistoric humans. அப்ப அந்த காலத்துல நம்மளுக்கு கிடைச்ச இருந்த ஸ்டோன் இம்ப்ளிமெண்ட்ஸை பத்தி எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. And use of fire and wheel. ஃபயரும் வீலும் வச்சு என்ன விஷயங்கள்லாம் வந்து இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது. And know the significance of rock paintings of the ancient humans. அப்ப இருக்கக்கூடிய ராக் பெயிண்டிங்ஸு, அப்ப இருந்த ராக் பெயிண்டிங்ஸ்னால என்ன விஷயம்லாம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் தான் நம்ம இந்த லெசன்ல வந்து கவர் பண்ண போறோம். ஸோ ஈஸியான லெசன் தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பிக்சர் போயிடலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல வந்துட்டு எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இந்த stages of human evolution start ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. So 460 crore years ago earth evolved. So 460 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உலகம் வந்து எவால்வ் ஆயிருக்கு. அதாவது 1 crore அப்படிங்கிறது 100 lakhs. அப்போ 460 into 100 போட்டீங்க அப்படின்னா 46,000 lakhs இயர்ஸ்க்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து எர்த் எவால்வ் ஆயிடுச்சு. 20 lakhs years ago man started to walk. 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டான். And 3 lakhs years ago spread throughout the earth. 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் வந்து எல்லா எர்த்து ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிருக்கான். 8,000 years ago started cultivation. 8,000 வருஷத்துக்கு முன்னாடி கல்டிவேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 5,000 years ago civilization flourished. So 5,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிவிலைசேஷன், அதாவது நாகரீக வளர்ச்சி வந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இப்ப இருக்கக்கூடிய மனிதன், மாடர்ன் மேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து வந்துட்டான். ஸோ இதுதான் வந்து stages, different stages of human evolution. ஒரு ஷார்ட்டா வந்து பிக்சரா வந்து காமிச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தமிழினிக்கும் கிராண்ட்மாவுக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன். ஆக்சுவலா இந்த என்ன கான்வர்சேஷன் அப்படிங்கிறத ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஆக்சுவலா தமிழினி வந்துட்டு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், 6th standard ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்துட்டு தன்னுடைய கிராண்ட் மதருடைய ஒரு சயின்ஸ் சென்டருக்கு போறாங்க. அந்த சயின்ஸ் சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மிஷின் இருக்கு. அந்த டைம் மிஷினை வந்து இவங்க யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. The operator of the time machine explain the working of the machine. அங்க ஒரு ஆப்ரேட்டர் இருக்காரு அந்த டைம் மிஷின் ஆப்ரேட் பண்றதுக்கு. அவரு வந்து அந்த டைம் மிஷின் எப்படி வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்றாரு ஷார்ட்டா. ஸோ இவங்களும் வந்துட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே, இந்த டைம் மிஷின்ல போய் ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு அந்த டைம் மிஷின்ல வந்து ஏறுறாங்க. அப்புறம் வந்து தமிழினி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாம வந்து முன்னாடி அதாவது 2200 ஏடிக்கு போய் பார்க்கலாமே கிராண்ட்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஃபார்வர்ட் போலாமே, நம்மளுடைய ஃபியூச்சர போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க கிராண்ட் மதர் வந்து, நம்ம வந்து ஃபியூச்சர எதுக்கு பார்க்கணும்? என்னைக்கா இருந்தாலும் நம்ம அத வந்து ஒரு நாள் பார்க்க தானே போறோம். பாஸ்ட்ட போய் பார்த்து நெறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வந்து இன்னும் புதுசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டு, சரின்னு 2 பேரும் வந்து பாஸ்ட்ட பார்க்கறதுக்கு வந்து முடிவு பண்ணி 1950 ஏடிக்கு வந்து போறாங்க. 1950 ஏடியில பார்த்தீங்கன்னா, என்ன அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, most of the people were walking, few riding bicycles, buses were very rare. அதாவது நெறைய மக்கள் வந்து நடந்து தான் போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் பைசைக்கிள்ஸ் இருக்கு. பஸ்ஸு 1, 2 பஸ்ஸு அங்கங்க பார்க்குறாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போணும்னு ஆசைப்பட்டு 1850க்கு வந்து போறாங்க. 1850ல பார்த்தீங்கன்னா, no bicycles and no buses. சைக்கிளும் இல்ல, பஸ்ஸும் இல்ல. Carts pulled by mules and bullocks. Carts வந்து முல்ஸ் அண்ட் புல்லக்ஸ் வந்து எடுத்துட்டு போகுது. புல்லக்ஸ்னா நம்மளுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம் தான். மாடு. அதாவது யங் மேல் கவ் தான் வந்து புல்லக்ஸ்ன்னு சொல்றோம். அண்ட் முல்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத சொல்றேன். முல் அப்படிங்கிறது ஹார்ஸுக்கும், டாங்கிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஹைபிரிட் வெரைட்டி தான் வந்து முல் அப்படின்னு சொல்லுவோம். Hybrid between donkey and horse. அது 2 டாங்கி மாரியும் இருக்கும், ஹார்ஸ் மாரியும் இருக்கும். ஆனா, அது 2 விஷயமும் கிடையாது. ஸோ, இதுக்கு 2த்துக்கும் இடைப்பட்ட ஒரு ஹைபிரிட் வெரைட்டி தான் வந்து முல். ஸோ 1850ல அவங்க வந்துட்டு இந்த பைசைக்கிள்ஸ் அண்ட் பஸ்ஸஸ் வந்து இல்லாம, ஜஸ்ட் கார்ட்ஸ வந்து முல்ஸும், புல்லக்ஸும் வந்து இழுத்துட்டு போறது பார்க்குறாங்க. அண்ட் ஹார்ஸும் வந்து இருக்கு. 8000 இயர்ஸ் அகோ திரும்ப அந்த பட்டன வந்து பிரஸ் பண்றாங்க. ஸோ அப்ப பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து பீப்பிள் என்ன பண்றாங்க அப்படின்னா, people engaged in raising crops and livestock. மக்கள் வந்து இப்ப தான் அந்த கல்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் லைவ் ஸ்டாக் கிரியேட் பண்றதையும் வந்து இப்ப தான் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்ப தான் அவங்க வந்து என்ன அப்படிங்கிறதையே ஆரம்பிச்சு ஒரு புள்ளியே வைக்கிறாங்க, கல்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் கிராப்ஸ் எல்லாம் வந்து கல்டிவேட் ஆகுது. நெக்ஸ்ட் அகைன் திரும்ப பார்த்தீங்கன்னா, 18,000 இயர்ஸ் அகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்றாங்க. அதுக்கு இன்னும் 18,000 வருஷத்துக்கு முன்னாடி போணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி அதுக்கு போறாங்க. அப்படி போய் பார்க்கும்பொழுது தான் அவங்க ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. ஹியூமன்ஸ் வந்து கேவ்ஸ்லலாம் இருக்காங்க. ஸோ டூல்ஸ் வந்து ஸ்டோன்ஸ்லயும் அண்ட் போன்ஸ்லயும் வச்சு பண்ணக்கூடிய டூல்ஸ தான் வந்து ஹண்டிங்க்கு யூஸ் பண்றாங்க. அண்ட் இத பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது. ஐயய்யோ! வந்து இப்படி ஒரு குகைக்குள்ளலாம் இருக்கானே, இப்படி ஹண்ட் பண்ணி சாப்பிடுறானே, இது வந்து இங்க இது இந்த ஒரு விஷயத்த பார்த்த உடனே அவங்க பயந்துட்டு டக்குன்னு வந்து பிரசன்ட் அப்படிங்கிற ஒரு பட்டன பிரஸ் பண்ணி தமிழினி வந்து பயந்து பிரசன்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ கிராண்ட் மதர் வந்துட்டு, "என்னப்பா ரொம்ப பயந்துட்டியா?" அப்படின்னு கேட்குறாங்க. "ஆமா கிராண்ட்மா, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு. மனுஷன் வந்து ரொம்ப ஹண்டிங்லலாம் வந்து ஈடுபட்டு நிறைய விஷயங்கள வந்து அடிச்சு சாப்பிடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லி பயந்து போய் தமிழினி வந்து இதோட போதும் அப்படின்னு சொல்லும்போது, கிராண்ட் மதர் இன்னும் முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரும் முடிவு பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இத பார்க்கும்பொழுது தான் தமிழினிக்கு இன்னும் கிளியரா புரியுது. ஸோ இதுதான் தமிழினிக்கும் கிராண்ட்மாவுக்குமான கான்வர்சேஷன். இந்த யூனிட்டோடைய ரிமைனிங் பார்ட்டை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ட் 2வாக நான் கொடுக்குறேன். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. அண்ட் வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் மேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.